பாவத்துக்கு துணை போகாதீங்க. ஒருத்தன் பாவம் பண்றானா, ஒருத்தி பாவம் பண்றாளா, அவளுக்கு ஜால்ரா போட்டு அவ பின்னாடி போகாதீங்க. இது மாமிசம். நம்ம எவ்வளவு பெரிய ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தரோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களா இருந்தாலும் சரி, தேவனோடு எப்போதும் பேசி கொண்டிருக்கிறவர்களா இருந்தாலும் சரி, பாவம் செய்யறாங்க தெரியுமா? ஒருத்தவங்க பாவம் செய்யறாங்களா, எச்சரிப்பு சொல்லுங்க. இந்த பாவத்தை நீ செய்யாதன்னு சொல்லுங்க. மறுபடி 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 இந்த பாவத்துக்குள்ள அவங்க விழுந்துட்டே இருக்கிறாங்கன்னா ஆவியானவர் அந்த இடத்துல நம்மளை இருக்க விட மாட்டாரு. இருக்க விடுவாருன்னு நினைக்கிறீங்களா? தேவன் அன்புள்ள தேவன். அந்த இடத்துல போய் சொல்ல சொல்லுவாரு. இதை இந்த இடத்துல நீ இந்த பாவத்தை பண்ற, இதுல இருந்து மனம் திரும்புன்னு சொல்லுவாரு. அவங்க மாமிசத்துல இருக்கிறாங்க, நீ அந்த மாமிசத்துல இருக்கிறவங்கள நீ ஆவிக்குள்ள வழி நடத்துன்னு சொல்லுவாரு. நம்ம போய் சொல்றோம், இயேசு உங்களை நேசிக்கிறாரு, நீங்க இந்த பாவத்தை விட்டு வெளில வாங்க, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் நம்ம சொல்றோம். அவங்க கேட்காத பட்சத்தில் 2-3 தடவை நம்ம சொல்லணும். கேட்கலையா விலகிடணும். இதுதான் வேதவசனமும் சொல்லுது. அவங்களோடு கூட போய் உறவாடி கொண்டு